Thaiyiddy விகாரை விவகாரத்தில் தற்போதைய அரசாங்கம் என் மீது சேறு பூசும் நடவடிக்கையை நிறுத்துங்கள், அங்கஜன் ராமநாதன். விடுதலை புலிகளின் தலைவரது மகனின் மரண செய்தியால் மனமுடைந்த மகிந்த, நாமல் மூலம் வெளிவந்த தகவல். அனைத்து பல்கலைக்கழகங்களின் பேரவை வெளிவாரி உறுப்பினர்களை ராஜினாமா செய்ய அறிவுறுத்து. ஏலத்தில் விடப்பட்ட இந்திய கடற்றொழில் படகுகள். ஜோஷிதவின் கைது தொடர்பில் நீதி அமைச்சர் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. பாரிய நிதி முறைகேடு, சாணக்கியன் தொடர்பில் சிஐடிக்கு செல்லவுள்ள முறைப்பாடு. தலைமை மற்றும் சின்னம் தொலைபேசியே சஜித் தரப்பு திட்டவட்டம். லசந்த விக்ரமதுங்க படுகொலை, சட்டமா அதிபரை சாடும் சுமந்திரன். இசைப்பிரியா படுகொலைக்கு நீதி வழங்க வேண்டும், பிரதமரிடம் கோரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். தையிட்டி விகாரை விவகாரத்தில் தற்போதைய அரசாங்கம் என் மீது சேறு பூசும் நடவடிக்கையை நிறுத்தி பாதிக்கப்பட்ட மக்களிற்கு அவர்களது காணிகள் மீள கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்தார்.
தையிட்டி விவகாரம் தொடர்பில் ஊடகங்களுக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் அனுப்பி வைத்த செய்திக்குறிப்பில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த செய்திக்குறிப்பில், அண்மைய நாட்களாக தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரை தொடர்பான விடயங்கள் சமூக வலைதளங்களில் முக்கியமான பேசு பொருளாக அமைந்துள்ளது. குறிப்பாக கடந்த இரண்டு மூன்று நாட்களாக தற்பொழுதுள்ள ஆட்சியாளர்கள் சார்ந்த சமூக ஊடகங்களில் நான் கூறியதாக சில தவறான தகவல்கள் பதிவேற்றப்பட்டுள்ளது. அதாவது, இராணுவம் தம்வசம் வைத்துள்ள காணிகளை விட்டு வெளியேறும் போது கட்டடங்கள் விகாரைகளை இடித்து அழித்து விட்டு செல்வார்கள் என்ற கருத்து பரப்பப்படுகின்றது. இப்படியான ஒரு கருத்தை நான் எந்த இடத்திலும் கூறவில்லை. அவ்வாறு கூறுவதற்கான அதிகாரம் எனக்கு இல்லை. அவர்களின் தரப்பை சார்ந்தவனும் நான் இல்லை. மக்களுடன் இணைந்து மக்களின் கருத்துக்களை வெளிப்படுத்தி மக்களின் சார்பாகவே நான் எப்பொழுதும் செயற்பட்டுள்ளேன் என்பதனை ஆணித்தரமாக கூறுகின்றேன். அதே நேரம் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு காணிக்கான நஷ்ட ஈட்டினை வழங்க வேண்டும் என்றும் நான் எந்த சந்தர்ப்பத்திலும் கூறவில்லை. தனியார் காணிகளில் கட்டப்பட்டு தையிட்டி விகாரை கட்டிடமானது வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்டது. நான் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக செயற்பட்ட காலத்தில் வலி வடக்கு பிரதேச செயலாளருடன் இணைந்து தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தில் நடந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தையிட்டியில் சட்டவிரோதமாக கட்டட அனுமதி இல்லாமல் கட்டப்படும் விகாரியை அமைக்கும் பணியை நிறுத்தும்படி ஏகமனதாக முடிவு எடுத்து கூறியிருந்தோம். தொடர்ந்து நான் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராகவும் இணைத் தலைவராக ஆளுநரும் மற்றும் மாவட்ட செயலாளரும் இணைந்து நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தையிட்டியில் சட்டவிரோதமாக கட்டட அனுமதி இல்லாமல் கட்டப்படும் விகாரியை நிறுத்தும்படி ஏகமனதாக முடிவு எடுத்து கூறியிருந்தோம். அக்கூட்டத்தில் வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர், வலிகாமம் வடக்கு பிரதேச சபை செயலாளர் அவர்களும் மற்றும் இராணுவ அதிகாரிகளும் போலீஸ் அதிகாரிகளும் திணைக்கள அதிகாரிகளும் உத்தியோகத்தர்களும் பங்கேற்றிருந்தனர். அப்போதிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஊடகங்களுக்கும் இந்த விடயங்களும் உண்மைகளும் நன்றாகவே தெரியும். மாவட்ட ஒருங்கிணைப்பு அபிவிருத்தி குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைவாக தங்களது நிர்வாக கட்டமைப்பின் பொருத்தமான திணைக்களங்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கி நடவடிக்கை எடுக்குமாறும் நான் வலியுறுத்தியிருந்தேன். இது தொடர்பான பதிவுகள் எனது முகப்புத்தகத்தில் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டின் உள்ளூராட்சி சபைகள் சட்டத்தின் மூலம் அனுமதியற்ற கட்டடங்களை இடித்து அகற்றுவதற்கான முழு அதிகாரம் பிரதேச சபைக்கு உள்ளது. தையிட்டியில் அனுமதியின்றி கட்டடம் கட்டும் போது பிரதேச சபை தலைவர், செயலாளர் பொருத்தமான நடவடிக்கை எடுத்து நீதிமன்றத்தை நாடி தீர்வு காண்பது அவர்களின் சட்டக்கோவைக்கு உட்பட்டது. காணி உரிமையாளர்களும் அவர்களின் சட்டத்தரணியூடாக சட்ட நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். சட்ட ஜாம்பவான்களான மக்கள் பிரதிநிதிகளோ இது சார்ந்து ஆர்ப்பாட்டங்களை தாண்டியும் சட்ட நடவடிக்கைகளை எடுத்திருக்க முடியும். கடந்த காலத்தில் சட்டவிரோதமாக கட்டப்படும் குறித்த விகாரைக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் ஆர்ப்பாட்டத்திலும் நான் கலந்து கொண்டு எனது ஆதரவினை தெரிவித்திருந்தேன். ஆகவே தற்போது பகிரப்படும் தவறான தகவல்கள் உண்மையில் என் மீது சேறு பூசும் செயல்கள். அதாவது கடந்த முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் திகதி மாவட்ட செயலகத்தில் ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அவர் அதற்கான தீர்வினை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்திருக்க வேண்டும். அவ்வாறு செய்யாமல் சென்றுவிட்டு இன்று பிரச்சனையை திசை திருப்பி என் மீது சேறு பூசும் செயலை சமூக வலைதளங்களூடாக செய்வது தற்போதைய அரசின் கையாலாகாத செயலையே காட்டுகின்றது. இதனை அனுமதிக்க முடியாது. தற்போதைய அரசாங்கம் என் மீது சேறு பூசும் நடவடிக்கையை நிறுத்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களது காணிகள் மீள கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுடன் தங்களது அரசு மீது மக்கள் வைத்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும் என்பதையும் நான் வலியுறுத்தி கேட்டுக் கொள்கின்றேன் என்றுள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனது இளைய மகன் பாலச்சந்திரன் உயிரிழந்த செய்தி கேட்டு முன்னாள் ஜனாதிபதியும் எனது தந்தையுமான மஹிந்த ராஜபக்ச மிகவும் மனவருத்தம் அடைந்தார் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
மேலும் தெரிவிக்கையில், பிரபாகரனின் மகனது மரண செய்தி அதிகாலையில் கிடைக்கப்பெற்றது. இந்த செய்தியை கேட்டு எனது தந்தை மிகவும் மன வருத்தம் அடைந்தார். எனது தந்தை மிகவும் கவலையடைந்து நான் பார்த்த சந்தர்ப்பம் இதுதான். அதிகாலையில் வந்து அந்த தொலைபேசி செய்தி தொடர்பில் இன்றும் எனக்கு நினைவிருக்கின்றது. பிரபாகரனின் இளைய மகன் போரில் சம்பந்தப்பட்டிருக்கவில்லை என்பதால் எனது தந்தை மிகவும் மன வருத்தம் அடைந்தார். இந்த மரணம் வேண்டுமென்று செய்யப்பட்ட ஒன்றில்லை, தவறுதலாக, அதாவது கிராஸ் ஃபயரிங் நடந்தது.
பிரபாகரனின் மகன் வேண்டுமென்றே கொல்லப்பட்டார் என சிலர் கதைகளை உருவாக்கினர். உண்மை அதுவல்ல, இது தவறுதலாக நடந்த விடயம் என்பது கூட பின்னர் தான் தெரிய வந்தது. போர்க்காலத்தின் போது எனது தந்தை மிகவும் மனம் வருந்திய சம்பவம் இதுவாகத்தான் இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதியின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் எதிர்வரும் ஐந்து ஆண்டுகளுக்கு தொடர்ந்து செயற்படுத்தப்படும் என்ற உறுதியை வழங்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பான ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் எஸ் பி சி சுகீஸ்வரர் இதனை தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது தொடர்பில் அவர் குறிப்பிடுகையில், நாடு முழுவதும் ஆயிரத்து எழுநூற்று நாற்பது கிலோமீட்டர் கடற்கரையை சுத்தம் செய்யும் பணியின் ஆரம்ப நிகழ்வு இடம்பெறவுள்ளது. இந்நிகழ்வு கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் அழகான கடற்கரை ஒரு கவர்ச்சிகரமான சுற்றுலா தலம் என்ற கருப்பொருளில் இடம்பெறவுள்ளது. இதற்கமைய இன்றைய தினம் கடற்கரையை சுத்தம் செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்படவுள்ளன. இந்த புதிய கருப்பொருளுக்கு அமைய மேல் மாகாணத்தின் கொழும்பு மாவட்டத்தில் பதினான்கு இடங்களிலும், களுத்துறை மாவட்டத்தில் இருபத்தி மூன்று இடங்களிலும், கம்பஹா மாவட்டத்தில் இருபத்தி நான்கு இடங்களிலும் கடற்கரையை சுத்தம் செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. அத்துடன் தென் மாகாணத்தின் காலி மாவட்டத்தில் ஐந்து இடங்களிலும், மாத்தறை மாவட்டத்தில் பதினைந்து இடங்களிலும், ஹம்பந்தோட்டை மாவட்டத்தில் நாற்பத்தி மூன்று இடங்களிலும் கடற்கரையை சுத்தம் செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன என்று கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பான ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் எஸ் பி சி சுகீஸ்வரர் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தின் தேசிய கொள்கைக்கு அமைவாக கொள்கை மறுசீரமைப்புக்கு வசதி செய்யும் வகையில் நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களினதும் பேரவையில் அங்கம் வகிக்கும் வெளிவாரி உறுப்பினர்களை ராஜினாமா செய்யுமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு கேட்டுக் கொண்டுள்ளது.
அனைத்து பல்கலைக்கழகங்களினதும் பேரவை உறுப்பினர்களையும் பதவி விலக்கு கோருவதென கடந்த நவம்பர் மாதம் இடம்பெற்ற பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் முதலாவது கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் கபில செனுவிரத்ன அனைத்து பல்கலைக்கழக பேரவை உறுப்பினர்களையும் தாமாக பதவி விலகுவதாக கடிதங்களை வழங்குமாறு பதிவு தபால் மூலம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சகல பேரவை உறுப்பினர்களையும் எதிர்வரும் பதிமூன்றாம் திகதிக்கு முன்னர் தமது பதிலை அனுப்பி வைக்குமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவர் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்ட நிலையில் பறிமுதல் செய்யப்பட்ட இந்திய கடற்தொழில் படகுகள் மற்றும் உபகரணங்கள் என்பன பருத்தித்துறை நீதிமன்ற வளாகத்தில் நேற்று காலை பகிரங்க ஏலம் மூலம் விற்பனை செய்யப்பட்டுள்ளன.
இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்ட நிலையில் பறிமுதல் செய்யப்பட்ட இந்திய கடற்தொழில் படகுகள் மற்றும் உபகரணங்கள் என்பன பருத்தித்துறை நீதிமன்ற வளாகத்தில் நேற்றைய தினம் காலை பகிரங்க ஏலம் மூலம் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. வல்வெட்டித்துறை கடற்பரப்பில் வைத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நான்கு இந்திய கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு வல்வெட்டித்துறை போலீசாரால் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டு வழக்கு விசாரணை இடம்பெற்று வந்தது. இந்நிலையில் கடற்தொழிலாளர்கள் விடுவிக்கப்பட்டிருந்ததுடன் கடற்தொழில் படகுகள் மற்றும் கடற்தொழில் உபகரணங்கள் அரசுடைமையாக்கப்பட்டிருந்தன. இவ்வாறு அரசுடைமையாக்கப்பட்ட இரண்டு லம்பாடி ரக கடற்தொழில் படகுகள் இரண்டு லட்சத்து பன்னிரண்டாயிரம் ரூபாவுக்கும், கடற்தொழில் வலைகள் ஒரு லட்சத்து எண்பத்து ஓராயிரம் ரூபாவுக்கும், இரண்டு வெளியிணைப்பு இயந்திரங்கள் அறுபத்து நான்காயிரம் ரூபாவுக்கும், குளிரூட்டல் பெட்டி ஐம்பத்து ஐயாயிரம் ரூபாவுக்கும், இரண்டு ஜிபிஎஸ் கருவிகள் நாற்பத்தி ஆறாயிரத்து நூறு ரூபாவுக்கும், நங்கூரம் எட்டாயிரம் ரூபாவுக்கும் என ஐந்து லட்சத்து அறுபத்து ஆறாயிரத்து நூறு ரூபாவுக்கு ஏலம் மூலம் விற்பனை செய்யப்பட்டுள்ளன.
நாங்கள் யாரையும் அரசியல் ரீதியாக பழிவாங்க விரும்பவில்லை. நாங்கள் யோஷித ராஜபக்சவை கைது செய்த போது சமூக ஊடகங்களில் ஏராளமான பொய்யான கதைகள் உருவாக்கப்பட்டன என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
தொடர்ந்தும் தெரிவிக்கையில், சட்டமா அதிபர் கூறுவது போல் ஒரு நபர் மீது குற்றம் சாட்டப்படுவதற்கு முன்பு அவர் முதலில் சந்தேக நபராக பெயரிடப்பட வேண்டும். ஒருவரை கைது செய்யாமல் சந்தேக நபராக பெயரிட முடியாது. யோஷித ராஜபக்ஷ தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை அதுதான். ஒருவருக்கு பிணை வழங்கப்பட்டதால் குற்றச்சாட்டுகளில் இருந்து அவர் விடுவிக்கப்பட்டு விட்டார் என கூற முடியாது. ஆனால் நமது மக்களுக்கு நீதிமன்ற நடவடிக்கைகள் குறித்த அறிவு இல்லாததால் ஒருவர் பிணையில் வெளிவரும் போது அவர்கள் வழக்கிலிருந்து முற்றிலும் விடுவிக்கப்பட்டதாக நினைக்கின்றார்கள். அதனால் தான் மீது விமர்சனங்களை முன்வைக்கின்றனர். குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும். இதில் எமது தலையீடுகள் எதுவும் இருக்காது. ஆனால் இவற்றை அரசியல் பழிவாங்கல் என்று காண்பிப்பதற்கு சிலர் முயற்சிக்கின்றனர். இது அரசியல் பழிவாங்கல் செல்ல சட்ட செயற்பாடுகளில் நாம் எவ்வித அழுத்தங்களையும் பிரயோகிப்பதில்லை. கடந்த காலங்களில் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா போன்றவர்கள் விடயத்தில் முன்னைய அரசாங்கம் எவ்வாறு நடந்து கொண்டது என்பது நாம் அனைவரும் அறிந்த விடயம். ஆனால் எமது அரசாங்கம் அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டிய எந்த தேவையும் இல்லை. விசாரணைகளில் யாராவது குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டால் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்து தொடர்புடைய சட்ட நடவடிக்கை எடுப்பது சட்டமா அதிபரின் வேலை என குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியனுக்கு ஒதுக்கப்பட்ட நானூறு மில்லியன் ரூபாவில் இல்லாத விளையாட்டு மைதானம் ஒன்றிற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
குறித்த மைதானத்தின் பெயரில் இரண்டு தடவை நிதி ஒதுக்கப்பட்டு பாரிய மோசடி இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக சிஐடியிடம் முறைப்பாடு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் பட்டிருப்பு தொகுதி அமைப்பாளர் கிருஷ்ணபிள்ளை வதனகுமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியனுக்கு ஒதுக்கப்பட்ட நானூறு மில்லியன் ரூபாவில் பல மோசடிகள் இடம்பெற்றுள்ளன. அதன் அடிப்படையில் களுவாஞ்சிக்குடி எருவில் கிழக்கில் மைதானம் ஒன்றுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது என தகவல் அறியும் சட்டம் ஊடாக தகவலை பெற்றோம். இருந்தபோதும் அவ்வாறு இல்லாத மைதானத்துக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதை கண்டறிந்தோம். இதன் பின்னர் இது தொடர்பாக பிரதேச செயலகத்தில் தகவல் அறியும் சட்டம் மூலம் தகவலை பெற்ற போது எருவில் தெற்கு பகுதிக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இதில் முதலில் கிழக்கில் உள்ள மைதானத்துக்கு எனவும் பின்னர் இரண்டாவது முறை எருவில் தெற்கு மைதானத்துக்கு என எழுத்து மூலமாக தகவல் தந்தனர். இவ்வாறு முன்னுக்கு பின் முரணான தகவல் தரப்பட்டுள்ளது. அதேவேளை ராசமாணிக்கம் ஞாபகார்த்த மண்டபத்துக்கு இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதாக மாவட்ட செயலகம் தகவல் அறியும் சட்டம் மூலமாக தெரிவித்திருந்தது. அது தொடர்பான மேலதிக தகவலை கேட்டிருந்த போது பிரதேச செயலாளர் அந்த நிதி நிறுத்தப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தினார் என குறிப்பிட்டுள்ளார்.
ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் சாரதி கடத்தப்பட்டார் என்பதை அனைவரும் அறிந்திருக்கும் நிலையில் அதனுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை விடுவிக்குமாறு சட்டம் அதிபர் கூறுவது பொருத்தமானது அல்ல என ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை தொடர்பில் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கில் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டிருக்கும் பிரேம் ஆனந்த உதலாகம, தொன்திச ஸ்ரீ சுகதபால மற்றும் பிரசன்ன நாணயக்கார ஆகிய மூவரையும் அவ்வழக்கிலிருந்து விடுவிப்பதற்கு சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க சிபாரிசு செய்திருப்பது குறித்து கண்டனங்கள் வலுத்திருக்கின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் குறித்த ஒரு குற்றவியல் சம்பவம் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளும் காவல்துறை உள்ளிட்ட விசாரணை அதிகாரிகள் அவ்விசாரணை அறிக்கைகள் மற்றும் சாட்சியங்களை சட்டமா அதிபரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் அவற்றின் அடிப்படையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதா இல்லையா எனும் தீர்மானத்தை சட்டமா அதிபரால் மேற்கொள்ள முடியும். அதேபோன்று சட்டமா அதிபர் தனக்கு வழங்கப்பட்டிருக்கும் அதிகாரத்தை பயன்படுத்தி தீர்மானங்களை மேற்கொள்ளும் போது அதில் அரசாங்கம் தலையீடு செய்யக்கூடாது எனவும், மாறாக சட்டமா அதிபர் சுயாதீனமாக இயங்குவதை உறுதி செய்ய வேண்டியது அவசியம். இருப்பினும் சட்டமா அதிபரின் அண்மைய தீர்மானத்தை பொறுத்தமட்டில் லசந்த விக்ரமதுங்கவின் சாரதி கடத்தப்பட்டார் என்பதை அனைவரும் அறிந்திருக்கும் நிலையில் அதனுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை விடுவிக்குமாறு கூறுவது பொருத்தமானது அல்ல என்றும் சுமந்திரன் சுட்டிக்காட்டினார்.
அத்தோடு ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க கொல்லப்பட்டு பதினாறு வருடங்கள் கடந்திருக்கும் நிலையில் இன்னமும் இவ்வழக்கில் எவ்வித முன்னேற்றமும் எட்டப்படவில்லை என விசனம் வெளியிட்ட அவர், இது குறித்த விசாரணைகளை விரைவுபடுத்தி குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டியது அவசியம் என்றார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் செயற்படுத்தப்பட உள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
குறித்த கலந்துரையாடல் கல்வி அமைச்சு, தேசிய கல்வி நிறுவனம், பரீட்சைகள் திணைக்கள அதிகாரிகள் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் கல்விக் கொள்கை குழுவின் பிரதிநிதிகளுடன் நேற்றைய தினம் அலரி மாளிகையில் இடம்பெற்றுள்ளது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த கல்வி அமைச்சர், புதிய கல்வி சீர்திருத்தத்தினூடாக அழகியல் பாடங்கள், சுகாதாரம் மற்றும் உடற்கல்வி ஆகியவை நீக்கப்படாது என தெரிவித்துள்ளார். அத்தோடு கல்வியை மாற்றுவோம், இலங்கையை மாற்றுவோம் என்னும் துணைப்பொருளின் கீழ் கல்வி சீர்திருத்தங்களை மேற்கொள்வதற்கு அனைவரும் இணக்கம் தெரிவித்துள்ளனர். கல்வி முறையில் உள்ள பலவீனங்களை சமாளித்து புதிய கல்வி சீர்திருத்தங்களை எவ்வாறு செயல்படுத்துவது என்பது குறித்தும் அதற்காக இதுவரை எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்தும் இந்த கலந்துரையாடலில் விவாதிக்கப்பட்டுள்ளது.
லசந்தவின் படுகொலைக்கு நீதி வழங்கும் அதே நேரம் இசைப்பிரியாவின் படுகொலைக்கும் நீதி வழங்க வேண்டும் என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார்.
நிமலராஜன் தொடக்கம் இசைப்பிரியா வரை இவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்போம் என பிரதமர் உறுதிப்படுத்துவதுடன் செயல் வடிவத்தையும் காட்ட வேண்டும் என சபா குகதாஸ் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் நீதி அவசியம். லசந்தவின் குடும்பம் போன்று வடக்கு கிழக்கு மாகாணங்களில் படுகொலை செய்யப்பட்ட பல ஊடகவியலாளர்களுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலைக்கு நீதி வேண்டி லசந்தவின் மகள் அனுப்பிய கடிதத்தின் அடிப்படையில் நீதியை பெற்றுக் கொடுப்பதில் நாம் உறுதியாக இருப்போம் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றில் தெரிவித்தார். ஊடகத்துறையில் பணியாற்றியதுடன் கலைத்துறையிலும் சிறப்பான படைப்புகளை வழங்கிய இசைப்பிரியா இறுதிப் போரில் முள்ளிவாய்க்கால் பகுதியில் மே பதினேழாம் திகதி வட்டுவாகல் பகுதியில் இலங்கை இராணுவத்திடம் சரணடைந்த பின்னர் எவ்வாறு படுகொலை செய்யப்பட்டார் என்பதற்கு சேனல் போர் ஊடகத்தின் ஊடாக ஆதாரங்கள் வெளிவந்தன. அதன் அடிப்படையில் சரணடைந்த ஊடகவியலாளர் படுகொலை செய்யப்பட்ட முறை மனித குலமே வெட்கி தலைகுனியும் அளவுக்கு அசிங்கமானது. எனவே பிரதமர் அவர்களே, நீங்களும் பெண் என்ற வகையில் இசைப்பிரியாவுக்கான நீதியை பெற்றுக் கொடுங்கள். இறுதிப் போரில் இசைப்பிரியாவின் கணவன் ஸ்ரீராம் கொல்லப்பட்டதுடன் அவரது மகள் அகல்யா பிறந்து இரண்டு மாதங்களில் மருத்துவ வசதியும் பால்வாம்பும் இல்லாமையினால் புதுமாத்தளனில் இறந்தார். அத்தனை துயரங்களையும் சுமந்து கொண்டு சரணடைந்த இசைப்பிரியா படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இவருக்கான நீதி கிடைக்குமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.
K D Chitrasiri குழுவின் பரிந்துரையின்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய திட்டத்தை ஒழிப்பதற்கான அமைச்சரவை பத்திரத்தை அரசு சமர்ப்பிக்கும் என பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
எம்பிக்கள் அனுபவிக்கும் சலுகைகளை குறைப்பதாக அரசாங்கம் அளித்த வாக்குறுதி குறித்து கருத்து தெரிவித்த விஜயபால அந்த வாக்குறுதியின்படி ஏற்கனவே செயல்பட்டதாக கூறினார். நாங்கள் அரசாங்கத்தை எவ்வாறு நடத்துகின்றோம் என்பதை நீங்கள் ஆராய்ந்தால் இதுவரை எந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் வாகனம் வழங்கப்படவில்லை என்பதையும் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதிகளை வழங்க வேண்டாம் என்றும் நாங்கள் முடிவு செய்துள்ளோம் என்பதையும் நீங்கள் கவனிப்பீர்கள் என்று தெரிவித்தார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான உணவின் விலை ரூபாய் நானூற்று ஐம்பதில் இருந்து ரூபாய் இரண்டாயிரமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட ஐம்பத்தி ஒரு அதிகாரப்பூர்வ குடியிருப்புகளும் திரும்ப பெறப்பட்டுள்ளன. அவர்களுக்கு வழங்கப்பட்ட எரிபொருள் கொடுப்பனவுகளையும் நாங்கள் குறைத்துள்ளோம். எம்பிக்களுக்கான நாடாளுமன்ற சிறப்புரிமைகளை குறைக்கும் பிரேரணைகளை நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே மற்றும் ஓய்வூதியத்தை ஒழிக்கும் பிரேரணைகளை நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க ஆகியோர் முன்வைத்தமை தொடர்பாக விஜயபால பதிலளித்தார். அவர்கள் இந்த பிரேரணைகளை முன்வைத்ததில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியங்களை ஒழிப்பதற்கான எங்கள் திட்டத்தை நாங்கள் இறுதியில் முன்வைக்கும் போது அவர்கள் எங்களுடன் உடன்படுவார்கள் என்பதை இது காட்டுகின்றது என தெரிவித்தார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.